அனைவருக்கும் வணக்கம். Astro Jai Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வரும் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமையன்று விநாயகர் சதுர்த்தி விழா உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இந்த விநாயகர் சதுர்த்தி பொதுவாகவே ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி திதியில் கொண்டாடுறது வழக்கமாக இருக்குது. அந்த வகையில் இந்த வருடம் முதல் நாளான வெள்ளிக்கிழமையன்றே சதுர்த்தி திதி ஆரம்பமாகிறது. வெள்ளிக்கிழமை பகல் இரண்டு மணிக்கே ஆரம்பமாகி விடுவதனால மறுநாள் சதுர்த்தி திதி சனிக்கிழமை என்று மாலை மூன்று மணியோட முடிவடைகிறது. அதனால் இந்த வருடம் சனிக்கிழமை என்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் நிலையில் மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை யமகண்ட நேரம், அதே போல் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது வரை ராகு கால நேரம் சனிக்கிழமை என்று. அதனால் இந்த நேரத்தை மட்டும் தவிர்த்துவிட்டு மீதி நேரத்தில் பிள்ளையாருக்கு பூஜை செய்வது வீட்டில் மிகவும் நன்று. தலைவாழை இலையிட்டு ரெண்டு வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, அவல், பொரி, கொழுக்கட்டை முக்கியமாக, அது மட்டுமன்று விளாம்பழங்கள் இவைகள்லாம் வைத்து பிள்ளையாருக்கு, வீட்டில் இருக்கும் பிள்ளையாருக்கோ அல்லது வெளியிலிருந்து களிமண்ணால் செய்யப்பட்டு வாங்கி வந்த பிள்ளையாருக்கோ இதெல்லாம் படைத்து நாம் பிள்ளையாருக்கு தீபாராதனை காட்டி பூஜை செய்வது நன்று. பொதுவாக மதியம் ஒரு மணிக்குள் பூஜை செய்வது மிக நன்று. ஒருவேளை மதியம் ஒரு மணிக்குள் பூஜை செய்ய முடியலை அப்படின்னா கூட பரவாயில்லை, எப்பவும் நாங்கள் மாலையில் தான் நாங்கள் எப்பவும் பூஜை செய்கிறது உண்டு அப்படின்னாலும் அன்னைக்கு சனிக்கிழமை மாலையில் ஏழு மணிக்கு கூட பூஜை செய்யலாம், ஒன்றும் தவறில்லை. சிலருக்கு அந்த சந்தேகம் இருந்து கொண்டிருக்கு. மறுநாள் பஞ்சமி திதியில் பிள்ளையாரை வணங்கினாலே ஒரு தவறும் கிடையாது. பிள்ளையார் எதையுமே ஏற்றுக்கிறக்கூடிய ஒரு கடவுள். ஒரு ப பசுஞ்சாணத்துலேயோ மஞ்சள்லையோ பிள்ளையாரை பிடிச்சி வச்சா கூட அவர் ஏற்றுக்கிடுவார். அந்தளவுக்கு எளிமையான தெய்வம் அவர். இந்த பிள்ளையாரை இந்த வருடம் நாம் நல்ல விதமாக விநாயகர் சதுர்த்தி திருவிழா கொண்டாடுறதுக்கு ஏற்ற நேரத்தை நாம் பார்த்தோம். அனைவரும் பிள்ளையார் சதுர்த்தி விழாவை இனிமையாக கொண்டாடி பிள்ளையாரோட அருளை நம்ம குடும்பத்திற்கு இனிமையாக பெற்று நல்ல வெற்றியுடனும் சந்தோஷத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் பணவரவுடனும் வாழ்கிறதுக்கு எல்லாம் வல்ல விநாயகரை வணங்கி வேண்டிக் கொள்கிறேன். மிக்க நன்றி.